4 ஆண்டுகளில் 2.50 கோடி மக்களின் நலம் காத்துள்ள மக்களைத் தேடி மருத்துவம் திட்டம் என்று முதலமைச்சர் பெருமிதமாக பேசியுள்ளார். ஆனால் அதில் பணிபுரியும் ஊழியர்களின் நிலை என்னவாக உள்ளது?
தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பெருமையாக சொல்லியிருக்காங்க. அது வந்து எல்லாருமே பாராட்டுறாங்க. அதாவது வந்து சர்வதேச அளவிலேயே தமிழக அரசை வந்து பாராட்டக்கூடிய அளவிற்கு இந்த மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிறது 2 கோடி மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. அவங்களுக்கான வீடு தேடி போய் ஊசி போடுறது அல்லது மருந்து மாத்திரை கொடுக்கறது, இந்த வேலையை வந்து அந்த பெண்கள் செய்கிறாங்க. மக்களை தேடி மருத்துவத்தில் வேலை பார்க்கக்கூடிய பெண் ஊழியர்கள் அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு +2 முடிச்சுட்டு ஒரு கிராஜுவேட் முடிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த பெண்கள் எல்லாமே இளம் பெண்கள். அப்போ இளம் பெண்கள் வந்து ஒரு கனவோடு வந்து ஒரு அரசின் திட்டத்தில் நம்ம வந்து வேலை செய்ய வர்றோம் அப்படின்னு ஒரு கனவோடு அவங்க வர்றாங்க. அப்படி கனவோடு வரக்கூடிய அந்த பெண்களினுடைய பணி நிலைமைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து மிக மிக வந்து ஒரு கேள்விக்குரிய விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா அவங்க வண்டியில் போகணும், அதுக்கான பெட்ரோல் அவங்க தான் போடணும். அதே மாதிரி ஈவன் வந்து அவங்க போய் வயதானவங்கள முதியோர்களை அவங்க வந்து செக் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவையான உபகரணங்கள் கூட அவங்க தான் வாங்கிக்கணும். அப்போ அந்த பெட்ரோல் செலவு, உபகரணங்கள் வாங்கக்கூடியது, அதை கூட வந்து தமிழக அரசு என்பது கொடுக்கல. அதை விட என்னன்னா மோசமான ஒரு அலவன்ஸ் வெறும் 4,500 ரூபாய் 5,000 ரூபாய் என்பது வந்து மிக மிக வந்து நம்ம வந்து எந்த இதுலையுமே நம்ம வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு ஊதியமாக தான் நம்ம வந்து அதை வந்து பார்க்குறோம். குறைந்தபட்ச ஊதியம் என்பது 26,000 ரூபாய். அப்போ 26,000 ரூபாயை வந்து நம்ம வந்து நோக்கி போகணும் அப்படிங்கிறது தமிழக அரசுகிட்ட நம்ம கேட்குறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு பெண்கள் ஒரு வீட்டுக்கு போகிறாங்க, அங்கே அந்த நேரம் அவங்க அந்த நோயாளி அவர் இருக்க மாட்டார், சாயந்தரம் வாங்க அப்படிம்பாங்க. அப்போ அவங்க ஈவினிங் போகணும். ஒரு மலை பிரதேசமாக இருந்தால் அல்லது ஒரு குக்கிராமங்களாக இருந்தால் இந்த பெண்கள் வந்து அந்த மாதிரி இடங்களுக்கு நைட்டில் போகிறது அதெல்லாம் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி போக்குவரத்தில் சிக்கல் இருக்குது, சிரமம் இருக்குது, அவங்களுடைய லைஃப் ரிஸ்க்கு என்பது இருக்குது. அப்போ இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தமிழக அரசு வந்து செயல்படணும். வெறுமனே வந்து இவ்வளோ மக்களை போயிருக்குங்கிறது இது யாரால, இதுக்கு வேலை பார்த்த பெண்கள் அவங்கள வந்து பணி பாதுகாப்புங்கிறது கொடுக்கணுமா வேணாமா? அதே மாதிரி சமூக நலத்திட்டங்கள் அது வந்து அந்த பெண்களுக்கு சேரணுமா வேணாமா? இஎஸ்ஐயோ பிஎஃப்ஓ பென்ஷனோ மாசமான அலவன்ஸ் என்பது சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அலவன்ஸ் என்பது கூட அவங்களுக்கு சரியா கிடைக்கல அப்படிங்கிறத அந்த மக்களை தேடி மருத்துவத்தில் வேலை பார்க்கக்கூடிய பெண் ஊழியர்கள் சொல்கிற விஷயமா பார்க்கலாம். இதை வந்து தஞ்சாவூரில் இந்த பிரச்சனையை பார்த்துருக்கோம், கோயம்புத்தூரில் பார்த்துருக்கோம், இன்னும் சில மாவட்டங்களில் அந்த பெண் ஊழியர்கள் இந்த பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த பிரச்சனைகளை கொண்டு போய் இதை பேசுகிறவங்கள, கேள்வி கேட்குறவங்கள சஸ்பெண்ட் பண்ணுறது, டிஸ்மிஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கூட தமிழக அரசு செய்யுது அப்படின்னா தமிழக அரசு தொழிலாளர்களுக்காக அவங்க இல்லை அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரிய வருது.
இன்னைக்கு இந்த அபாயமான தொழில பெண்கள் பணி பண்ணலாம், மக்களை தேடி மருத்துவத்தில் இந்த மாதிரி பெண்கள், அதே மாதிரி அங்கன்வாடி ஊழியர்கள் வந்து வந்தாங்கன்னா அவங்கள வந்து ராத்திரியில் அரெஸ்ட் பண்ணுறது, வீடு போய் அரெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா பார்க்குறோம். இப்போ இந்த SIR இது கூட வந்து கடுமையான ஒர்க் லோடு. இப்படி வந்து தமிழக அரசு தொடர்ச்சியாக பெண் ஊழியர்கள் மேலே எந்த விதமான ஒரு அக்கறையும் இல்லாமல், ஒரு கவலையும் இல்லாமல் அது வந்து தமிழக அரசு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இந்த நேரத்தில் பதிகிறது.